நீட் தேர்வு எழுதி அதில் பாஸ் ஆகி MBBS படித்துவிட்டால் டாக்டர் ஆகி வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம் என்றும், அதேபோல் டீச்சர் ட்ரைனிங் படித்து அரசு பள்ளியில் டீச்சர் வேலையை வாங்கிவிட்டால் சுகபோகமாக வாழலாம் என்றும் பலர் நினைத்து வருகின்றனர். அதனால்தான் இந்த இரண்டு பணிகளுக்கு அதிகமாக டிமாண்ட் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் MBBS மற்றும் டீச்சர் ட்ரைனிங், அதாவது டாக்டர் மற்றும் ஆசிரியர் வேலைக்காக யாரும் படிக்க மாட்டார்கள் என்றும், தரமான கல்வி மற்றும் நவீன மருத்துவம் உலகம் முழுவதும் இலவசமாக அல்லது குறைந்த விலையில் கிடைக்கும் என்று உலகின் முன்னணி பணக்காரர்களில் ஒருவரான பில்கேட்ஸ் கணித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் 2035க்குள் செயற்கை நுண்ணறிவு AI டாக்டர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பல தொழில் முனைவர்களை மாற்றிவிடும் என 100% அடித்து கூறியுள்ளார். மேலும் சிறந்த மருத்துவ ஆலோசனையும் சிறந்த தனிப்பட்ட கற்றல் சேவையும் இலவசமாக கிடைக்கும் அளவிற்கு AI முன்னேறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பல பேட்டிகள் மற்றும் பொதுவான நிகழ்வுகளில் அவர் தெரிவித்த கருத்துகள் உலகம் ஒரு இலவச நுண்ணறிவு யுகத்திற்குள் நுழைய உள்ளதாக வெளிப்படுத்துகின்றன. அதாவது நிபுணத்துவம் கொண்ட அறிவும் சேவைகளும் எல்லோருக்கும் இலவசமாக அல்லது குறைந்த செலவில் கிடைக்கும் ஒரு புதிய சூழல் உருவாகும். மிகவும் ஆழமான பயிற்சி தேவைப்படும் டாக்டர் மற்றும் ஆசிரியர் போன்ற தொழில்கள் காணாமல் போய்விடும் என்றும், இந்த இரண்டு பணிகளும் AI all மாற்றப்படும் என பில்கேட்ஸ் தெரிவிக்கிறார். அடுத்த 10 ஆண்டுகளில் சிறந்த மருத்துவ ஆலோசனையும் சிறந்த கல்வியும் இலவசமாக கிடைக்கும் என அவர் நம்புகிறார். இந்த மாற்றம் மருத்துவம் மற்றும் கல்வியை மட்டுமல்ல, தொழிற்சாலைகள், கட்டிடம், ஹோட்டல் துறை மற்றும் கைவேலை தேவைப்படும் பல வேலைகளையும் பாதிக்கும் என அவர் கூறுகிறார். லாஜிஸ்டிக்ஸ், உற்பத்தி, போக்குவரத்து, விவசாயம் ஆகிய துறைகளில் கூட AI மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் கணித்துள்ளார். AI தொழில்நுட்பம் வருவதால் வேலை இழப்பு மற்றும் வறுமை வந்துவிடும் என்பது அர்த்தமல்ல.